வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மைக் மோகன். முத்திரை பதித்த பாஜக அத்தனை எதிர்ப்புகளையும் காலி செஞ்சு இப்போ தட்டி தூக்கியிருக்காங்க பாஜக. அதுவும் பாஜக வெல்ல போகும் தொகுதிகள் வந்து வெளியாயிருக்கு. அதிரடியான ஒரு கருத்து கணிப்பு வந்து வெளியாயிருக்கு. இதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல கருப்பாடு வந்து மாட்டிருச்சு, பாஜக கிட்ட இருந்து உளவுத்துறைக்கு பறந்திருக்கு முக்கியமான உத்தரவு. இதனால தமிழகத்துல அஞ்சு பேர் வந்து பாஜகவுல வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது என்ன அப்படிங்கறதெல்லாம் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதே போல காங்கிரஸ் செய்ய தயங்கியதை தைரியமாக செஞ்சிருக்காங்க பாஜக. ஒரு அதிரடியான ஆக்ஷனை எடுத்து இப்போ திமுக, அதிமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட பல எதிர்கட்சிகளையும் திக்குமுக்காட வச்சிருக்காங்க. இதனால பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த செய்தியெல்லாம் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கும் நண்பர்கள் தவறாம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. புதுசா நம்முடைய வீடியோ பாக்குறீங்க அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. விரைவில் நடைபெறும் லோக்சபா தேர்தலில் ஏழு சிஸ்டர்ஸ் அப்படின்னு அழைக்கப்படும் வடகிழக்கு மாநிலங்களில் எந்த கட்சி எத்தனை இடங்களில் வெல்லும் அப்படிங்கிற குறித்து லோக்போல் அமைப்பு நடத்திய சர்வே முடிவுகள் இப்போது வெளியாயிருக்கு. நம்முடைய நாட்டில் வரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தொடங்கி மொத்தம் ஏழு கட்டங்களாக லோக்சபா தேர்தல் நடைபெறுது. ஜூன் ஒன்னாம் தேதி கடைசி கட்ட தேர்தல் நடக்கும் நிலையில ஜூன் நாலுல வாக்கு எண்ணிக்கை நடைபெறுது. இதற்கிடையில தான் ஏழு சிஸ்டர்ஸ் அப்படின்னு அழைக்கப்படும் வடகிழக்கு மாநிலங்கள்ல எந்த கட்சி அதிக இடங்கள்ல வெல்லும் அப்படிங்கிறது தொடர்பாக இப்போது லோக்போல் அமைப்பு புதிய சர்வே முடிவை வெளியிட்டிருக்காங்க. இதுல அங்கே பாஜகவுக்கு தான் பெரிய வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. காங்கிரஸ் வந்து தொலைவுல இரண்டாவது இடத்தை பிடிக்கும் அப்படின்னும் மற்ற கட்சிகள் ஒரு இடத்துல வெல்லும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அங்கே மொத்தம் பதினோரு சீட்கள் இருக்கும் நிலையில அதுல பாஜக கூட்டணி ஆறு முதல் எட்டு இடங்கள்ல வெல்ல வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுது. அதே நேரம் காங்கிரஸ் கூட்டணியால அங்கு இரண்டு முதல் நாலு இடங்கள்ல மட்டும்தான் வெல்ல வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மற்ற கட்சிகள் ஒரு இடத்துல வெல்ல வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுது. இதுல மணிப்பூரை பொறுத்த வரைக்கும் அங்கே கலவரம் நடந்த போதிலும் பிரதமர் Modi அவர்கள் அங்கு செல்லாத நிலையில அது மக்களிடையே பாஜக மீது கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு ஒரு தரப்பினர் சொல்றாங்க. மேலும் சிஏஏ, ஃப்ரீ மூவ்மெண்ட் ரெஜிம் ரத்து ஆகியவையும் பாஜகவுக்கு எதிரான அதிருப்தியை அதிகரிச்சிருக்கு. இதன் காரணமாக பாஜக கூட கூட்டணி வச்சிருக்கும் பிராந்திய கட்சிகளும் பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த பகுதியில கிறிஸ்துவர்கள் கணிசமாக இருக்கும் நிலையில அவர்களுடைய கோபம் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி பாஜக மீது அந்த பகுதியில மக்கள் கடும் அதிருப்தியில கோபத்துல இருந்தாலும் Modi ஃபேக்டர் அங்கு தேர்தலில் முக்கிய பங்கு வகிக்குது. இதன் காரணமாகவே எதிர்ப்பு வந்து கணிசமாக இருந்தாலும் அதை தாண்டி மக்கள் வாக்கு வந்து பாஜக பக்கம் அதிகம் விழும் அப்படின்னு லோக்போல் சர்வேல சொல்லப்பட்டிருக்கு. வடகிழக்கு மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் இங்கே மொத்தம் பதினோரு சீட்கள் இருக்கு. அதுல கடந்த தேர்தலில் அருணாச்சல பிரதேசத்துல இருக்கும் இரண்டு தொகுதிகள்லையும் இரண்டையும் பாஜக கைப்பற்றினாங்க. மணிப்பூர்லையும் மொத்தம் இரண்டு தொகுதிகள் உள்ள நிலையில பாஜக ஒரு இடத்துலையும் நாகா மக்கள் முன்னணி ஒரு இடத்துலையும் வென்றது. மேகாலயாவில் இரண்டு சீட்கள்ல காங்கிரசும் தேசிய மக்கள் கட்சி தலா ஒரு இடத்துல வென்றாங்க. திரிபுராவில் இருக்கும் இரண்டு இடங்கள்லையும் பாஜக வென்றாங்க.
மிசோரத்தில் இருக்கும் ஒரு தொகுதியில மிசோரம் நேஷனல் ஃப்ரண்ட், நாகாலாந்தில் இருக்கும் ஒரு தொகுதியில என்டிபி கட்சி, சிக்கிம்ல இருக்கும் ஒரு தொகுதியில எஸ்கேஎம் கட்சி வென்றது அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. இந்த முறை எதிர்ப்புகள் சற்று அதிகம் இருந்தாலும் பாஜகவுக்கே வெல்ல வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு இந்த சர்வேல சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கிய கருப்பாடு வந்து சிக்கியிருக்கு. இதனால உளவுத்துறைக்கு வந்து பாஜக கிட்ட இருந்து ஒரு உத்தரவு போயிருக்கு. அதாவது தமிழகத்துல அனைத்து அரசியல் கட்சிகளுடைய வேட்பாளர் பட்டியல்கள் வெளியாகி உள்ள நிலையில தேர்தல் தீவிரம் உச்சத்துக்கு சென்றிருக்கு. இந்த நிலையில தான் தேர்தல் தொடர்பாக பிரத்யேகமான செய்தி ஒன்று நமக்கு கிடைச்சிருக்கு. நடக்க போகும் தேர்தலில் எப்படியாவது நானூறு சீட்டுக்கு மேல பெற வேண்டும், ஹாட்ரிக் ஆட்சி அமைத்து விட வேண்டும் அப்படிங்கிறதுல பாஜக தீவிரம் காட்டிட்டு வர்றாங்க. இந்த தீவிரம் தமிழகத்துல சற்று கூடுதலாகவே தென்படுது. அதனால தான் ஏற்கனவே ஏழு முறை வந்து சென்ற பிரதமர் Modi அவர்கள் எட்டாவது முறையாக மறுபடியும் தமிழ்நாட்டுக்கு வரப்போறார் அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. அதாவது நெல்லை பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்ட பலரையும் ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொள்ளவும் பிரதமர் Modi அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க. இதுக்கு முன்னாடி உள்துறை அமைச்சர் அமித்ஷா, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், பாஜக தேசிய தலைவர் நட்டா ஆகியோர் வந்து தமிழகத்துக்கு வந்து பிரச்சாரங்களை முன்னெடுத்திருக்காங்க. இந்த சமயத்துல நான் பர்சனலா உங்ககிட்ட ஒண்ணு சொல்லிக்கிறேன் நண்பர்களே, நக்கீரன் போன்ற செய்திகள்ல பாத்தீங்க அப்படின்னா அவங்க முழுக்க முழுக்க உண்மைக்கு புறம்பாக செய்திகளை வெளியிட்டு வர்றாங்க. அதாவது எந்த விஷயத்தை வந்து சொல்றேன் அப்படின்னா, நேற்றைய தினம் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து கோயம்புத்தூர்ல இருக்கும் ஹண்ட்ரட் ஃபீட் ரோடுக்கு வந்து வந்தாங்க. மிகப்பெரிய ஒரு ரோட் ஷோ ஒன்று நடந்துச்சு. அந்த கூட்டத்துக்கு நான் நேர்ல போயிருந்தேன். நான் போய் பல வீடியோக்களையும் எடுத்தேன். ஆனா நக்கீரன்ல பாத்தீங்க அப்படின்னா யாருமே மக்கள் வரல, வெறிச்சோடின்னு கிடந்துச்சு. மக்கள் யாரும் பாக்குறதுக்கு, நிர்மலா சீதாராமன் அவர்களை பாக்குறதுக்கு பெருசா ஆர்வம் காட்டல அப்படி இப்படிலாம் போட்டிருந்தாங்க. இது அப்பட்டமான போய் வெறும் இருநூறு பேர் அப்படின்னு மட்டும்தான் போட்டிருந்துச்சு. ஆனா நீங்க அங்க போனீங்கன்னா நடக்கிறது கூட இடம் இல்லை, அப்படி ஊர்ந்து போய் நடந்து அவ்வளோ பெரிய கூட்டம். இங்கிருந்து நிறைய பெண்கள் வந்திருந்தாலும் சைடுல வந்து பாத்தீங்க அப்படின்னா நின்ன மக்கள் வந்து அவ்வளோ பேர் வந்து திரு அண்ணாமலை அவர்களை பாக்குறதுக்கா இருக்கட்டும், திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களை பாக்குறதா இருக்கட்டும், கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் ஃபீட் ரோட்ல தொடங்கி சிவானந்தா காலனி வரைக்குமே அவ்வளோ பெரிய கூட்டம் இருந்துச்சு. இப்படி இருக்கையில பிஜேபிக்கு ஆதரவா சொல்லலைனாலும் என்ன உண்மை தன்மையோ அதை சொன்னா போதும் அப்படிங்கிறத நம்முடைய வாதமாக இருக்கு. கொஞ்சம் வருத்தமாகவும் இருக்கு. இப்படி பல பொய் செய்திகளை பரப்பி விட்டு அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக இப்படி செயல்படும் சில செய்தி சேனல்களை நாம வந்து புறக்கணிக்க வேண்டும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. ஓகே, இப்ப நம்ம விஷயத்துக்கு வரலாம். தென் மாவட்டங்கள்ல காலூன்றுவதுடன் இந்த முறை வாக்கு வங்கியையும் கணிசமாக உயர்த்தணும் அப்படின்னு பாஜக வந்து உறுதியாக இருக்காங்க. இங்கே இன்னொரு விஷயத்தையும் நாம கவனிக்க வேண்டி இருக்கு. தமிழக பாஜக சார்பில் போட்டியிடும் பிரமுகர்கள் அனைவருமே பிரபலமானவங்க அப்படிங்கிறதுனால தங்களுடைய வெற்றியை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்துக்கும் நெருக்கடிக்கும் ஆளாயிருக்காங்க. அதனால திமுகவை குறிவச்சு தன்னுடைய தேர்தல் வியூகங்களையும் பாஜக முன்னெடுத்துட்டு வர்றாங்க. இப்படிப்பட்ட சூழல்ல தான் நமக்கு ஒரு பிரத்யேகமான தகவல் கிடைச்சிருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதை வந்து பார்க்க போறோம். அதாவது பாஜகவில் கோவையில போட்டியிடும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, நீலகிரியில போட்டியிடும் மத்திய அமைச்சர் எல் முருகன், தென் சென்னையில போட்டியிடும் தமிழிசை சவுந்தரராஜன், நெல்லையில போட்டியிடும் பாஜகவுடைய சீனியரான நயினார் நாகேந்திரன், கன்னியாகுமரியில போட்டியிடும் மூத்த தலைவர் பொன் ராதாகிருஷ்ணன் ஆகியோருடைய வெற்றிக்காக சிறப்பு கவனம் செலுத்தியிருக்காங்க பாஜக மேலிடம். ஆனால் நாம சொன்ன இந்த தொகுதிகளில் வாக்காளர்களுக்கு வந்து பணம் கொடுக்கறதுக்கு சில கட்சிகள் திட்டம் தீட்டி வச்சிருக்காங்க.
என்ன சொல்றேன்னு தெரியுதா நண்பர்களே? அஞ்சாறு தொகுதிகளில் பார்த்தீங்க அப்படின்னா அது எந்தெந்த கட்சி அப்படின்னு உங்களுக்கே தெரியும். திராவிட கட்சிகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மக்களுக்கு ஆல்ரெடி பல இடங்கள்ல வந்து தங்களுடைய பணத்தையோ அல்லது பொருளையோ வந்து கொடுத்துட்டு வர்றாங்க. இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க அதிக அளவுல ப மக்களுக்கு பணத்தை திணிக்கிறதுக்கும் பணப்பட்டுவாடா செய்யறதுக்கும் இவங்க வந்து திட்டம் தீட்டியிருக்காங்களாம். இந்த திட்டத்தை உடனே மோப்பம் பிடிச்சிருக்காங்க மத்திய உளவுத்துறை. உடனடியாக தங்களுடைய மேலிடத்துக்கும் இதை பத்தியும் தெரியப்படுத்தியிருக்காங்க. உடனே மேலிடமும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அதிகாரிகளுக்கு முக்கியமான அசைன்மெண்ட் ஒன்றை கொடுத்திருக்காங்க. அதன்படி எங்கெல்லாம் எப்படியெல்லாம் வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்க சுட்டி காட்டப்பட்டிருக்கும் ரூட்டுகளை தேர்தல் பார்வையாளர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டு அதன் அடிப்படையில பணம் கொடுக்கிறத கையும் களவுமாக பிடிக்கணும் அப்படின்னும் அப்படி பணத்துடன் பிடிபடுவதை வீடியோவாக பதிவு செய்யணும் அப்படின்னு அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு பைசா கூட வாக்காளர்களுக்கு கொடுக்கப்பட்டு விடக்கூடாது அப்படிங்கிற ஸ்ட்ரிக்டான உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இதனையடுத்து கழுகு கண்களுடன் அசைன்மெண்ட் வேலையிலையும் தீயா இறங்கியிருக்கிறாங்களாம் ஆபீசர்ஸ். தேர்தலுக்கு இன்னும் சில நாட்களே உள்ள நிலையில மேலிட பாஜக முன்னெடுத்து வரும் இந்த நடவடிக்கைகள் அரசியல் களத்தை இன்னும் சூடாக்கிட்டு வருது. இதை தொடர்ந்து கடைசி செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா காங்கிரஸ் செய்ய தயங்கியதை தைரியமாக செஞ்சிருக்காங்க பாஜக. நாடு முழுவதும் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கான பாரதிய ஜனதா கட்சியுடைய தேர்தல் அறிக்கையை அந்த கட்சி தலைமை அலுவலகத்தில் அம்பேத்கர் பிறந்த நாளான இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க பிரதமர் Modi அவர்கள். சங்கல்ப் பத்ரா அப்படிங்கிற பெயர்ல வெளியிடப்பட்டிருக்கும் இந்த தேர்தல் அறிக்கையில எதிர்பார்த்தது போலவே பல அதிரடியான அறிவிப்புகள் இடம்பெற்றிருக்கு. ஏற்கனவே கணித்தபடி ஒரு புதிய அஸ்திரத்தையும் பாஜக தேர்தல் அறிக்கையில இடம்பெற செஞ்சிருக்காங்க. தேர்தல் அப்படின்னு சொன்னோம்னாலே கட்சிகளின் கதாநாயகனாக கருதப்படுறது தேர்தல் அறிக்கை தான். அந்த வகையில காங்கிரஸ் கட்சி ஏற்கனவே தன்னுடைய தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதுல பெண்களுக்கு வருஷத்துக்கு ஒரு லட்சம் உள்ளிட்ட பல்வேறு அறிவிப்புகளும் வேலைவாய்ப்பு, பொருளாதார மேம்பாடு, வளர்ச்சியை நோக்கிய திட்டங்கள் அப்படின்னு பல்வேறு சிறப்பம்சங்கள் இடம்பெற்றிருக்கு. இந்த நிலையில தான் பாஜகவும் இன்னைக்கு தேர்தல் அறிக்கையை வெளியிடும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருந்துச்சு. இதுக்காக பல மாதங்களாகவே பாஜக உழைச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். மத்திய அமைச்சரும் பாஜகவுடைய மூத்த தலைவருமான ராஜ்நாத் சிங் அவர்கள் தலைமையில நிர்மலா சீதாராமன் உள்ளிட்டோர் ஒருங்கிணைப்பாளர்களாக இடம்பெற்றிருக்க இருபத்தி ஏழு பேர் கொண்ட தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு இந்த பணியில ஈடுபட்டிருக்கு. இதுல இஸ்லாமியர்கள், சீக்கியர்கள் உள்ளிட்ட பல்வேறு சமூகங்களை சேர்ந்தவங்க உறுப்பினர்களாக இடம்பெற்றிருந்திருக்காங்க. நாடு முழுவதும் பல்வேறு தரப்பினர்களுடைய கருத்துக்களை கேட்டறிஞ்சு ஆய்வுகளுக்கு அப்புறம் தான் பாஜக தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதுல ஏற்கனவே இடம்பெற்று வரவேற்பு பெற்ற பாஜகவுடைய திட்டங்களுக்கு கூடுதலாக முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு இருக்கு. முத்ரா திட்டத்துக்கு கடன் உதவி இருபது லட்சமாக உயர்ந்திருக்கு. எழுபது வயதுக்கும் மேற்பட்டவர்களுக்கு ஐந்து லட்சம் மருத்துவ காப்பீடு உள்ளிட்ட திட்டங்களோடு வளர்ச்சியடைந்த India அப்படிங்கிற எண்ணத்துல பாஜகவுடைய தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட்டிருப்பதாகவும் Modi அவர்களுடைய கேரண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிற பெயர்ல இந்த தேர்தல் அறிக்கையானது வெளியிடப்பட்டிருக்கு. நான்கு திசைகளை நோக்கியும் புல்லட் ரயில் உள்ளிட்ட பல்வேறு எதிர்கால வளர்ச்சி திட்டங்கள் இதுல இடம்பெற்றிருக்கு.
பாஜக தன்னுடைய ஒவ்வொரு தேர்தல் அறிக்கையிலையும் ஒரு அதிரடியான விஷயத்தை செயல்படுத்துவது வழக்கம். அந்த வகையில இந்த அறிக்கையிலையும் ஒரு அதிரடியான அறிவிப்பு இடம்பெற்றிருக்கு. அது ஒரே நாடு ஒரே தேர்தல். நாடு முழுவதும் பல்வேறு தேர்தல் நடைபெறதுனால செலவும் கால விரயமும் ஏற்படுது அப்படின்னு பாஜக சொல்லியிருந்த நிலையில ஒரே நாடு ஒரே தேர்தலில் நடத்துறதுக்கு தயார் அப்படின்னு இந்திய தேர்தல் ஆணையமும் அறிவிச்சிருந்தாங்க. இதை அடுத்து பாஜக வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்துவதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராய முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையிலான குழுவை அமைச்சாங்க. அந்த குழுவும் மத்திய அரசிடம் அறிக்கை தாக்கல் செய்த நிலையில தற்போது ஒரே நாடு ஒரே தேர்தலை நடத்தப்படும் அப்படிங்கிற அறிவிப்பை பாஜக தன்னுடைய தேர்தல் அறிக்கையில இடம்பெற செஞ்சிருக்காங்க. இது India முழுவதும் எதிர்க்கட்சிகளிடையே கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. காரணம், ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்துக்கு ஆரம்பத்திலிருந்து எதிர்க்கட்சிகள் தங்களுடைய கடுமையான கண்டனங்களை பதிவு செஞ்சுட்டு வர்றாங்க. ஆனாலும் அதையும் மீறி ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்தப்படும் அப்படின்னு பாஜக அறிவிச்சிருக்கிறது தான் இந்த தேர்தல் அறிக்கையின் முக்கிய அம்சமாக பார்க்கப்படுது. இதுக்கு முன்னாடி பாஜக சொன்னதை செஞ்சு காமிச்சிருக்காங்க. அதாவது அயோத்தியில ராமர் கோயில் கட்டியது, காஷ்மீருடைய அந்தஸ்தை நீக்குனது, காஷ்மீரை வந்து யூனியன் பிரதேசங்களாக பிரிச்சது அப்படின்னு பல அதிரடிகளை வந்து பாஜக செஞ்சு முடிச்சிருக்காங்க. அந்த வகையில தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற அஸ்திரத்தை பாஜக கையில் எடுத்திருக்கும் நிலையில இது பேசும் பொருளாகி இருக்கு. இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் கொண்டு வந்த ஜிஎஸ்டி உள்ளிட்ட சில திட்டங்களை மாறுதல்களோடு பாஜக அறிமுகப்படுத்தியிருந்தாலும் ஒரே நாடு ஒரே தேர்தல் போன்றவற்றை காங்கிரஸ் அரசு செய்ய தயங்குச்சு. ஆனா ஒவ்வொரு தேர்தல் அறிக்கையிலையும் அதிரடி காட்டும் பாஜக தற்போது அதே பாணியை கையில் எடுத்து எதிர்க்கட்சிகளை கலங்கடிச்சிருக்கு. பாஜகவுடைய வாக்குறுதிகள் என்னன்னா, நாடு முழுவதும் பொது சிவில் சட்டம் வந்து அமல்படுத்தப்படும், ஒரே நாடு ஒரே தேர்தல் முறை நடைமுறைப்படுத்தப்படும், அதை ஒட்டி நாடு முழுவதும் பொதுவான வாக்காளர் பட்டியல் கொண்டு வரப்படும், ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு India வில் ஒலிம்பிக் போட்டிகள் நடத்த நடவடிக்கை எடுக்கப்படும், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு பழங்குடிகள் ஆண்டாக கொண்டாடப்படும், எழுபது வயதுக்கு மேல் உள்ள மூத்த குடிமக்கள் அனைவருக்கும் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் காப்பீடு வழங்கப்படும், திருநங்கைகளுக்கும் ஆயுஷ்மான் பாரத் திட்டம் விரிவுபடுத்தப்படும், மக்கள் மருந்தகத்துல எண்பது சதவீதம் தள்ளுபடி விலையில மருந்துகள் வழங்கப்படும், அடுத்த அஞ்சு வருஷத்துல மூணு கோடி பேருக்கு இலவச வீடுகள் வழங்கப்படும், முத்ரா கடன் பத்து லட்சத்திலிருந்து இருபது லட்சமாக அதிகரிக்கப்படும், ரேஷன்ல இலவச உணவு தானியம் வழங்கும் திட்டம் மேலும் அஞ்சு ஆண்டுகளுக்கு நீட்டிக்கப்படும், ஊழலுக்கு எதிரான கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும், நாட்டின் ஒவ்வொரு மூலைக்கும் வந்தே பாரத் ரயில் கொண்டு வரப்படும், India வுடைய தெற்கு வடக்கு கிழக்கு அப்படின்னு மூன்று திசைகளையும் புல்லட் ரயில் சேவை கொண்டு வரப்படும், புதிய வந்தே பாரத் மெட்ரோ ரயில்கள் வந்து தொடங்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. சரி நண்பர்களே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.